சஷ்டி மற்றும் கிருத்திகை. வினை தீர்ப்பான் வேலவன் என்னும் வார்த்தைக்கு சொந்தக்காரரான முருகனுக்குரிய ஒரு சிறப்பான நாள் சஷ்டி மற்றும் கிருத்திகை. சஷ்டி மற்றும் கிருத்திகை இரண்டும் இணைந்த நன்னாள் இன்று. அதுவும் இந்நாள் புதன்கிழமையில் வந்துள்ளது மிகச் சிறப்பாகும். சஷ்டி மற்றும் கிருத்திகை விரதத்தின் சிறப்புகள். சஷ்டி முருகனுக்குரிய சிறந்த நாளாகும். இந்த திதியில் வேலைக்கு சேருதலை, வீடு மற்றும் வாகனம் வாங்குதலை, மருத்துவ தொழில் தொடங்குதல் போன்றவை செய்யலாம். சஷ்டி விரதம் இருந்தால் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சஷ்டி விரதம் இருந்தால் நம் உள்ளத்தில் இறைவன் குடிகொள்வார். பதினாறு பேறுகளில் ஒன்றாகவே குழந்தை பேறு கருதப்படுகிறது. எனவே குழந்தை பேருடன் மீதமுள்ள பதினைந்து பேறுகளையும் அளிக்கும் வல்லமை சஷ்டி விரதத்திற்கு உண்டு. சஷ்டியில் விரதம் இருந்தால் முருகனின் அருளை பெற்று வாழ்வில் அனைத்து செல்வ வளமும் பெறலாம். சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் இருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகளில் இருந்து முருகப்பெருமான் தோன்றினார். இந்த முருகப்பெருமானை கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் பாலூட்டி வளர்த்தனர். முருகப்பெருமானை சரவணப் பொய்கையில் இருந்து எடுத்து வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாகி சிவபெருமான் அவர்களுக்கு ஒரு வரம் அளித்தார். சிவபெருமானே, கார்த்திகை பெண்களே, நீங்கள் எம் குமாரனை பாலூட்டி வளர்த்த காரணத்தால் இன்று முதல் உங்கள் பெயரிலேயே முருகன் கார்த்திகேயன் என்ற பெயர் பெறுவான் என்றுமே உங்களின் நாளாகிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து முருகனை வழிபடுவோர் இன்னல்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் சகல செல்வங்களும் பெற்று வாழ்வார்கள் என்றும் வரம் அளித்தார். விரதம் இருக்கும் முறை. இத்தினத்தில் காலையில் குளித்துவிட்டு பூஜையறையில் இருக்கும் முருகன் படத்திற்கு மாலை சாற்றி தீபங்கள் ஏற்றி நைவேத்தியம் படைத்து முருகனுக்குரிய கந்த சஷ்டி மந்திர பாடல்களை துதித்து முருகனை வணங்க வேண்டும். மாலையில் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வணங்க வேண்டும். பின்னரி வீட்டிற்கு சென்று முருகப்பெருமானை வணங்கிவிட்டு அவருக்கு வைக்கப்பட்ட நைவேத்திய பிரசாதங்களை சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். முருகப்பெருமானின் பரிபூரண அருள் கிடைக்க இந்நாளில் விரதத்தை மறவாமல் பின்பற்றுங்கள்.